Hi friends, welcome to Sri family media. என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதால முன்னாடி நாளே விளக்கு பூஜை சாமான்லாம் வந்து தேய்க்கிறதுக்காக மாடி மேலே எடுத்துகிட்டு வந்து தேய்ச்சிட்ருக்கோம். என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாள் இருக்கும் நாங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டு ஊருக்கு போயிட்டு வந்தது. போயிட்டு வந்த உடனே பாப்பாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சது ஒரு 2 டேஸாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு அம்மா வந்துடுச்சு. இப்படி எல்லா நாளும் வந்து சாமி கும்பிட்றதுக்கே இல்லாமல் போச்சு. அதனால் வந்து சரி இன்றைக்கி ஒரு பாப்பாவுக்கு வந்து 3வது தண்ணி ஊற்றியாச்சு. அதனால் ஈவினிங் வந்து நான் வந்து விளக்கு தேய்ச்சிட்ருக்கேன். வியாழக்கிழமை இது வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். வியாழக்கிழமை வந்து ஃபுல்லாக வந்து பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் தொடச்சி வீட்டில் வந்து நீட் பண்ணிடலாம். இன்றைக்கி வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு
நான் மாடு மேலே
பார்த்திங்கன்னா பூஜை சாமாவுக்கு வந்து நான் பொட்டு வச்சிட்ருக்கேன். இது பெரிய பொண்ணு தான் எடுத்திருக்கா. ஆமாம் தானே, அக்கா தானே எடுத்தா? நீ எடுத்தியா அக்கா எடுத்தாளா? அக்கா.
அக்கா மாடு மேலே காமிச்சது நான்.
இங்கே எடுத்தது அக்கா தான் எடுத்திருக்கா.
கெத்தது எங்கள் அக்கா.
பார்த்திங்கன்னா நான் பாட்டு செஞ்சுட்டே இருந்தேன். பார்த்தா திடீர்னு ஃபோன் எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கா. சரி அதுவும் நல்ல விஷயந்தான், சரி இதை காட்டலாம், சரி பொட்டு வைக்கிறத காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட காமிக்க சொன்னேன். பார்த்திங்கன்னா அவள் சிலையெல்லாம் காமிச்சிட்ருக்கா. வீட்டில் வந்து நான் இந்த 3 சிலையும் வச்சிட்ருக்கேன். ஆனால் எனக்கு வந்து ஒரிஜினல் சிலை வாங்கணும்னு ஆசை. அது சொந்த வீடு போகும்போது நான் வந்து கண்டிப்பாக வாங்குவோம். அது வரைக்கும் இவங்களே இருக்கட்டும் வீட்டில். பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாமே க்ளீனாக தொடச்சி அதாவது பொட்டு வச்சு எடுத்து வச்சாச்சு. அழகாக இருக்குது. இப்போ தான் வந்து ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. ஓகே அப்படின்னு கிட்ட காமிடா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ தான் கிட்ட காமிக்கிறா. என்னென்னா மஞ்சள் குங்குமத்தை பார்க்கும்போதே ஒரு அழகு இல்லையா, சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி இருந்த விளக்கு அந்த மஞ்சள் குங்குமம் வச்சோடனே ரொம்ப அழகாகிட்டாங்க காமாட்சி அம்மன். இது காமாட்சி அம்மன் கூட இல்லை, இந்த விளக்கு வந்து கஜலக்ஷ்மி அம்மன் சொல்லுவாங்க. ரெண்டு பக்கம் யானை இருந்தால் வந்து கஜலக்ஷ்மி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. கஜலக்ஷ்மியோடைய விளக்கு தான் எல்லா வீட்லேயும் ஏற்றுறாங்க. அது ஆனால் காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லிடுறாங்க. இது வந்து கஜலக்ஷ்மி காமாட்சி அம்மன் சொல்லிட்டு தனியாக இருக்கான். அதையும் வந்து சொந்த வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக வாங்குவோம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அழகாக வியாழக்கிழமை வந்து அதை வந்து நான் அப்படியே பொட்டு வச்சுட்டு எப்பவுமே விட மாட்டேன். டைம் ஆயிடுச்சு, ஒரு 7 மணிக்கு மேலேயே இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் வந்து தீபம்லாம் ஏற்றிட்டு சாமிக்கு வந்து பிரசாதமாக மாதுளம்பழம் வச்சுருக்கேன். ஊதுவத்தி ஏற்றிட்டு அடுத்தது வந்து இவ்வளோ வேலையும் முடிச்சுட்டு வீட்டில் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பெருக்கி தொடச்சி எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமியும் கும்பிட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா பொங்கல் செஞ்சுருந்தேன். சிம்பிளாக தான் இன்றைக்கி சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் தாளிச்சிட்டு சாம்பார் வைக்கல, வெறும் சட்னி மட்டும் வச்சுருக்கேன். என் பசங்களுக்கு வந்து சாம்பார்னா தான் பிடிக்கும். பாருங்கள் ஒரு ரிமோட்டுக்கு எப்படி சண்டை போடுறாளுங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இப்படி தான் வீட்டில் ஃபைட் நடக்கும். ரொம்ப பாசமாக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா இப்படி தான் சண்டை போட்டுப்பாங்க சின்ன சின்ன விஷயத்துக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ. என்னால் வந்து கண்டினியூவாக எடுக்க முடியல. பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வீடியோ ஏன்னா கொஞ்சம் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம சாமி கும்பிட்டணுன்ற ஒரு அவசரத்தினால நான் வீடியோஸ் என்னால் எடுக்க முடியாது. அதனால் அதுக்கப்புறம் எடுக்கிறேன் நான். பார்த்திங்கன்னா வாசலில் ரொம்ப நாள் ஆச்சு கோலம் போட்டு. அம்மா போட்டால் கோலம்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னதால் கோலமாக போடல. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் பெருசாகவே நான் கோலம் அழகாக போட்டேன். மனசுக்கு திருப்தியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் பெருசாக நீட்டாக. 1 கிலோ கோலமாவு பாக்கெட் எவ்வளோவோ சொன்னார். பேக்கெட்டில் இப்போல்லாம் பேக்கெட்டில் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு கோலமாவு. இருந்தாலும் நைட்டு வந்து 1/2 கிலோ பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தார். சூப்பராக இருந்தது அந்த மாவு கோலம் போடுறதுக்கு. பார்த்திங்கன்னா வீடெல்லாம் க்ளீனாக நீட்டாக இருக்குது. வெளியில் எங்கள் ஹவுஸ் ஓனர் ஆண்டி கோலம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல. பார்த்திங்கன்னா அவரும் வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டார். அவருக்கு லன்ச் வந்து கட்டி கொடுத்து அனுப்பிச்சிருவேன் காலையிலேயே. என்னென்ன லஞ்ச்னா என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. நீ பார்க்குறியலேக்கா பாரு. சொல்லு. ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் வந்து சொரக்காய் வேர்க்கடலை போட்டு கூட்டு, கத்திரிக்காய் காரக்குழம்பு. இதுதான் வந்து இன்றைக்கி சமையல். என் பெரிய பொண்ணு வந்து அவளுக்கு தான் ஸ்கூலு. இன்னும் சின்னவளுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணலை. பெரியவளுக்கு வந்து ஆப்பிளும் அதுக்கப்புறம் கொய்யாப்பழம் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அவளுக்கு எது வேணுமோ சொல்கிறாளோ அதை கட் பண்ணி கொடுத்து அமுச்சு விட்டுருவேன். பார்த்திங்கன்னா கூப்பிட்டு போயிட்டு ஸ்கூலில் ட்ரா பண்ணிவிட்டு சரி ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஏன்னா ரொம்ப அவசர அவசரமாக கிளம்பி வந்தேன் நான். அதை எடுத்துகிட்டு வீடியோ அங்கே வந்து சரி பாப்பாவை ஷூட் பண்ண முடியல, பாப்பா உள்ளே கிளம்பிட்டா அவசரமாக. அதுக்கப்புறம் வந்து சரி குப்பை கொட்டிட்டு வந்த கவரை வந்து கவர் போட்டுடலாம். ஏன்னா அதில் டஸ்ட்பின்லாம் அழுக்காயிட்டு அதை வேற கழுவுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து டஸ்ட்பின்க்கு வந்து கவர் போட்டுட்டு நம்ம குப்பை போட்டோம்னா அந்த கவராடவே தூக்கி போட்டுட்டு வந்துடலாம். அப்போ டஸ்ட்பின் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அதனால் காசு போனாலும் பரவாயில்ல, எப்போவுமே வந்து ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்துடுறது. வாங்கிட்டு வந்து கவர் போட்டுட்டோம்னா நமக்கு டஸ்ட்பின் நீட்டாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து பாப்பா தான் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்ருக்கா. இந்த பக்கம் அந்த பக்கம் கேமரா வச்சு திருப்பிட்டே இருக்கா. நான் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டே இருக்கேன். நான் ரொம்ப அழகாக இருந்தது திராட்சை, சாப்பிட்டுட்டே இருக்கேன். பார்த்திங்கன்னா வீடியோ ரெண்டு பேருமே இப்போல்லாம் நான் என்ன பண்ணாலும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாளுங்க. அதுமாரி நான் திராட்சை இப்படி சாப்பிட்டுட்ருக்கேன் பார்த்தா பாப்பா சின்ன பாப்பா வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கா. அதனால் சிறும சாப்பிட்டு காமிம்மா அப்படின்னா அதனால தான் சாப்பிட்டு காமிச்சேன். அதுக்கடுத்து அவளுக்கும் கொடுத்துட்டு எனக்கும் கொடுமா அப்படின்றா வீடியோக்காக. பிள்ளைங்க வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அதை அப்படியே பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான் ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி குழந்தைங்க நம்மளை பார்த்து தான் வளர்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து நம்ம நடந்துக்கணும், பேசணும்.
அதுக்கு அடுத்து அதை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா பூ வந்து நான் நல்லா வச்சிடலையாம். நான் ரொம்ப அழகாக வைக்கிறேம்மா பூ, உனக்கு பூ வைக்க தெரிலமான்னு சொல்லிட்டு என் சின்ன பொண்ணு பூ வந்து எடுத்து அவங்க ஸ்டைலில் பூ வைக்கிறாங்க பாருங்கள். எனக்கு பூ வைக்கிற வேலை கூட இனிமேல் இருக்காது போல் இருக்குது. என் பொண்ணுங்களே வச்சு இந்த மாதிரி எம்மு மாதிரி வைக்கணுமா? எப்படிம்மா வைக்கணும்?
எம் மாதிரி.
எங்கே பார்த்த இதை நீ? எங்கே பார்த்து கற்றுக்கிட்ட?
இது எனக்கு தெரியும் வச்சேன்.
எங்கே பார்த்து கற்றுக்கிட்ட சொல்லு?
இது எங்கே பார்க்கல, எனக்கு தெரியும் வச்சேன்.
2 பின்னு வேணுமான்னா 2 பின்னு கொடுத்தேன். பார்த்தா எம்மு மாதிரி பூ வைக்கணுமா, அப்போ தான் அழகாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பொட்டு வந்து நான் அவளை பார்த்து தான் காப்பி அடித்தேன். நான் 2 பொட்டு வைக்கிறதுக்கு அதை வேற வாக்குவாதம் பண்ணேன், நீ என்னை பார்த்து தானே காப்பி அடித்த அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா நான் வந்து பாப்பாவுக்கு வந்து இளநீ வெட்டி கொடுத்தேன். அதில் கொஞ்சம் வழுக்க கொஞ்சம் திக்காக இருந்தாலும் பாப்பா சாப்பிடவே மாட்டாள். அதனால் அந்த வழுக்கையை எடுத்து நான் சாப்பிட்டுட்ருக்கேன். அவளுக்கு வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டேன். எல்லாமே சாப்பிட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டேன். இதுதான் லாஸ்ட்டு ஃபைனல் வீடியோ. ரீல்ஸ் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்டு ரிலாக்ஸ் ஆகி படுத்துட்டோம். Okay, bye.